வில்லிவாக்கத்தில் மால் வரப்போதா?
என்ன சொல்ற?
ஆமாங்க, இப்போ நம்ம வந்து சென்னையில் இருக்க வில்லிவாக்கம் லேக் பக்கத்தில் தான் இருக்கோம். இங்கே இப்போ வந்து மால் கட்டிகிட்டு இருக்காங்க.
அப்பாடா.
முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். velliyangiri போகிறத பற்றி நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பிப்ரவரி ஒன்றாந்தேதி வந்து velliyangiri ஓப்பனிங் சொல்லியிருக்காங்க. இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து velliyangiri பிளான் பண்ணுவோம். அங்கே போகிற மாதிரி ஐடியா இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப நாளைக்கு ஓப்பனில் இருக்காது இல்லையா, அதனால் சீக்கிரம் போயிட்டு வந்துடுவோன்னு. கண்டிப்பாக velliyangiri போகிற அப்டேட் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்துடும். நம்ம வந்து இப்போ அதுக்கான பிளான் ஒன்றும் ஃபுல்லாக பண்ணலை. பிளான் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் என்னென்னு. கண்டிப்பாக வந்து நம்ம போகிறோம் velliyangiri.
போறோம் Velliyangiri.
ஒன் டே மட்டும் அர்ஜென்ட் ஒர்க்குன்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க.
நைட்டு நான் தூங்கின்னு இருக்கேன், ஜப்பான்லேருந்து எனக்கு கால் வருது.
என்ன வேலை பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் பைப், அதாவது யூபிஎஸ் ரா பவர் வந்து சர்க்யூட் பைப் போடணும். இது வந்து தரையில் போடுற மாதிரி தான். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சர்க்யூட் பைப் போட்டு முடிச்சுட்டு அது கம்பி கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. ஸோ பசி எடுத்து நம்மளும் வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு சாப்பிட போயிட்டோம். அப்படியே லஞ்சு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைமில் வந்து இதுங்க சுற்றி பார்க்கலான்னு நாங்கள் அப்படியே பார்க்க வந்தோம். பார்த்தீங்கன்னா இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா மரம் சூப்பராக இருக்குங்க. அங்கே வந்து பறவைலாம் உட்காந்துருந்தது. முக்கியமாக நான் உங்களுக்கு காட்ட வேண்டியது மிரர் பிரிட்ஜுங்க. இந்த இடத்துல க்ளோஸில் இருக்கு. ஆனால் நான் போய் பார்த்தேன், க்ளோஸில் இருக்குது. மிரர் பிரிட்ஜு சூப்பராக இருக்குது. எந்த இடம் பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் லேக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சென்னையில் வில்லிவாக்கம் லேக்கு, அங்கே பார்த்தீங்கன்னா மிரர் பிரிட்ஜ் இருக்குது. யார் யார் போயிருக்கீங்கன்னு தெரில. அப்படியே பார்த்தீங்கன்னா லன்ச்சு டைம் ஓவர் ஆக போகுது. கொஞ்ச நேரம் பறவை குளியலை பார்த்தோம். அந்த பறவை நல்லா குளியல் போட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே லன்ச்சு டைம் ஓவர் ஆயிடுச்சு, வேலை வேலையை ஆரம்பிக்கலான்னு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. இந்த பைப்பு ஏன்டா கட் பண்ணின்னு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பெண்டு திரும்புகிற இடம், ஒரே சைஸாக தான் இருக்கும். ஏன்னா அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பைப்புலாம் நம்ம ஏற்றுறதுக்கு. இதில் வந்து பெண்டு போட்டு இந்த மாதிரி டேப் அடித்து ஏற்றுவோம். அப்படியே பைப்பை கையில் பிடிச்சி கட்டிங் மிஷினை போட்டு டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணின்னு இருந்தோம். எதுக்குன்னா நம்ம பூசு வேலை பண்ணும்போது களை உள்ள போகக்கூடாது. பூசு வேலை பாக்ஸ் ஆல்ரெடி வச்சுருக்கீங்கன்னு கேட்பீங்க. கீழே பார்த்தீங்கன்னா பேக் பண்ணுவாங்க. எப்படியும் கண்டிப்பாக வந்து பைப்பு உள்ள கலவை போகும். அதனால தான் டேப் வச்சு வைக்கிறோம். கிட்டத்தட்ட முக்கால்வாசி முடிஞ்சிச்சு லைன் ஃபுல்லாகவே. இங்கே ஆல்ரெடி வேலை நடந்துன்னு இருக்குது. கண்டிப்பாக நம்ம வந்து இது ஓப்பன் அன்றைக்கி வந்து பார்க்கணும் இந்த மால். ஏன்னா நம்ம வேலை செஞ்சுக்கிறோம். ஸோ வந்து அதை ஒரு டைம் தான் வந்து பார்க்கணும் இல்லையா. அதான்
வந்துக்கிட்டு பெரிய இடம், ரீசெண்டாக நடந்துக்க.
கண்டிப்பாக வந்து மால் ஓப்பன் பண்ண அப்போ வந்து நான் வந்து வீடியோ உங்க அப்டேட் பண்ணுறேன்.
ஐ ஜேசிபி.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஸோ எல்லாமே சர்க்யூட் பைப்பு அங்கேருந்து இங்கே வருது. இங்கே இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கா, இந்த பாக்ஸ்லேருந்து இன்னொரு பாக்ஸுக்கு போவோம். அது இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த டிபி பாக்ஸும் ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் மாதிரி. அங்கே இருக்கிற பைப்பு மெயின், அதாவது ஒரு மூணு பாக்ஸோட மெயினை வந்து இங்கே வந்து வச்சுருவோம். இங்கேருந்து வேறு பாக்ஸுக்கு போவோம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி தரை போட்டுருக்காங்களோ அதே மாதிரி இங்கே வந்து நாளைக்கு தரை போட போகிறாங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து பைப் அர்ஜென்ட்டாக வச்சுன்னு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம அந்த மாலுக்கு வந்து பார்க்கணும். அதே மாதிரி இந்த மிரர் பிரிட்ஜுக்கும் நம்ம வந்து ஒரு நாள் கண்டிப்பாக போய் பார்க்கணும். கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன்.
ஃபைனலி நாங்கள் வந்து இன்றைக்கி பண்ண வேண்டிய ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டோம். இந்த ஒன் டே தான், நாளைக்கு நம்ம இங்கே வரமாட்டோம். வேலையை கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணி முடிச்சிட்டோம். நாளைக்கு ஏன்னா ஜல்லி போடுறாங்க, தர அதை தரைக்கு ஜல்லி போடுறாங்க, அதுதான் அர்ஜென்ட் ஒர்க்குன்னு கூப்பிட்டாங்க இன்றைக்கி. நம்ம நாளைக்கு வர மாட்டோம் இங்கே. வில்லிவாக்கத்துலேருந்து கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான், ஒர்க் முடிஞ்சிச்சு. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக நான் வந்து வெள்ளையங்கிரியில் இருப்பேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா velliyangiri அப்டேட் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஷார்ட்ஸில் வந்துடும். பார்ப்போம். See you, tata.